சுகுணா சர்வதேச பள்ளி விளையாட்டு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சுகுணா சர்வதேச பள்ளியின் விளையாட்டு விழா கோவை காளப்பட்டி நேரு நகரில் உள்ள சுகுணா விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவினை சிறப்பிக்க சிறப்பு விருந்தினராக கோவை என்சிசி குழு தலைமையகத்தின் நிர்வாக அதிகாரி கர்னல் சி எஸ் டி சுவாமி, மேலும் கௌரவ விருந்தினராக தமிழ்நாடு மற்றும் கேரளா மண்டல தலைவர் முனைவர் அசோக் குமார் காசிராஜன் விழாவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். சுகுணா அறக்கட்டளை அறங்காவலர் ராஜாமணி அம்பாள், சுகுணா தொழில் மற்றும் கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசுவாமி, தாளாளர் ல சுகுணா, இணை நிர்வாக இயக்குனர் அனீஸ்குமார், சாந்தினி அனீஸ்குமார், பள்ளியின் இயக்குனர் அந்தோணிராஜ், முதல்வர் பத்மாவதி பஞ்சாபகேசன், மழலை பள்ளியின் பொறுப்பாளர் லட்சுமி ராமநாதன், நடுநிலை பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் மஞ்சுளா குமாரி ஆகியோர் விருந்தினரை வரவேற்றனர். விளையாட்டுத்துறை செயலாளர் பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் முகுந்த் வரவேற்புரை நிகழ்த்தினார். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி விழாவினை தொடங்கி வைத்ததோடு நிலம், நீர், காற்று, நெருப்பு முதலிய அணிகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பள்ளியின் முதல்வர் பத்மாவதி பஞ்சாபகேசன் விளையாட்டு விழா ஆண்டு அறிக்கையை வாசித்தார். மாணவர்களின் விளையாட்டு திறனை வெளிப்படுத்தும் வகையில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள ஆயிரத்தி நானூத்தி பதினைந்து மாணவர்களின் பல்வேறு விளையாட்டு நிகழ்வு சார்ந்த பயிற்சி நடனங்கள் நடைபெற்றன. அவற்றுள் பாராசூட் நடனம், ஏரோபிக்ஸ் நடனம், சட்டங்களை கையில் ஏந்திய நடனம், பாம்பாம் அணிவகுப்பு, தற்காப்பு அணிவகுப்பு, சிலம்பாட்டம் போன்ற நிகழ்வுகளும், ரிலே ஓட்டப்பந்தயம், யோகா, மாணவர்களின் அணிவகுப்பு, மாணவிகளின் நடனம் ஆகியன பார்வையாளர்களின் கண்களை கவர்ந்தன. விழாவின் கௌரவ விருந்தினர் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். விழாவினை தொடர்ந்து சுகுணா தொழில் மற்றும் கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசுவாமி சிறப்புரையாற்றினார். விழா நிறைவாக விளையாட்டுத்துறை செயலாளர் பனிரெண்டாம் வகுப்பு மாணவி அமிர்த தர்ஷிதா நன்றியுரை நவில விழா இனிதே நிறைவுற்றது.
Their fishes, hurdles and running up, collecting their fishes. That's an amazing act.
பொறுத்தவரையில் கோவை மாவட்டத்தில் இராணுவத்தில் சேர்வதற்கான ஒரு ஆர்வம் சற்று குறைவாக உள்ளது. ஏனென்றால் அதை பற்றிய அறிவானது மற்றும் அதற்கான ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் இருக்கின்றது. அதற்காக தேசிய மாணவர் படையின் மூலமாக நாங்கள் இராணுவத்தில் அதிகார அதிகாரிகளாக சேர்வதற்கான எல்லா வழிமுறைகளையும் சொல்லித் தருகிறோம். ஒரு அதிகாரி ஆக வேண்டும் என்றால் ஒரு சாதாரண ஒரு டிகிரி, அதில் ஐம்பது விழுக்காடு மட்டும் இருந்தால் போதும். இது தெரியாத பல மாணவர்கள், மாணவியர்கள் இந்த வாய்ப்பை தவறவிடுகின்றனர். எனவே இதன் மூலம் நாங்கள் சொல்ல விரும்புவது என்னவென்றால், முன்போல இராணுவத்தில் சேர்வது, அதில் பணிபுரிவது என்பது அவ்வளவு கடினமானது அல்ல. தகுதியுடைய எந்த ஆணும் பெண்ணும் அதிகாரிகளாக சேரலாம். அதற்கான தேவை ஒரு பட்டம், அதில் மினிமம் ஐம்பது விழுக்காடு இருக்க வேண்டும். அதற்கு மேல் தேசிய மாணவர் படையின் மூலமாக நாங்கள் அவர்களுக்கு வழிகாட்டுதல் கொடுத்து இப்போது பல மாணவர்கள் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள், அதை சுற்றியுள்ள மாவட்டங்களிலிருந்தும் வருகிறார்கள். அவர்கள் இந்த வழிகாட்டுதலை பெற்று இராணுவத்தில் அதிகாரிகளாக சேர்ந்து வருகின்றனர். நாட்டுப்பற்றை வளர்ப்பதற்காக தேசிய மாணவர் படை மிக பெரும் பணியாற்றி வருகிறது. தேசிய மாணவர் படையில் தரைப்படை, விமானப்படை மற்றும் கப்பல் படையைச் சேர்ந்த அதிகாரிகளும் வீரர்களும் நேரடியாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு நாட்டுப்பற்றையும் டிசிப்ளின் மற்றும் உடலை உறுதியாக வைத்துக் கொள்வது எப்படி என்பது பற்றியும் போதித்து வருகிறோம். அதே போல முப்படைகளிலும் வேலை வாய்ப்பை பெறுவதற்காகவும் அதன் மூலம் நாட்டின் சேவையை ஆற்றுவதற்காகவும் ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து வருகிறோம். இன்று சுகுணா பன்னாட்டு பள்ளியின் பதினோராவது விளையாட்டு நிகழ்ச்சியில் பங்கு பெற்று மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே உரையாற்றியதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் அடுத்த தலைமுறையை ஒரு நாட்டுப்பற்றுள்ள மற்றும் தனிமனித ஒழுக்கமுடைய மக்களாக மாற்றுவதற்கு பள்ளிகளும் கல்லூரிகளும் மிகவும் பொறுப்புடன் சேவை புரிந்து வருகின்றன.
சுகுணா பள்ளியின் மேலாண்மை மற்றும் ஆசிரிய பெருமக்கள் குழந்தைகளுக்கு கல்வி மட்டுமல்லாது நல்லொழுக்கமும் உடல் உறுதியும் இருக்குமாறு நல்ல விதத்தில் பயிற்சி அளித்து வருகிறார் வருகின்றனர். இவர்களிடையே நாட்டுப்பற்றும் நாட்டுச் சேவை இராணுவத்தில் சேர்ந்து ஆற்றுவதற்கும் ஆன ஒரு உத்வேகம் கொடுப்பதில் நான் இன்று பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல உற்சாகத்துடன் இந்த குழந்தைகள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுகின்றனர். அதே போல அவர்களிடையே முப்படைகளில் சேர்ந்து நாட்டுச் சேவை ஆற்றுவதற்கான ஒரு ஆர்வமும் எனக்கு தெரிகிறது. இந்த பணி தொடர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.